நேத்து கட்டி குத்திக்கிறான் அந்த. என்னப்பா என்ன பிரச்சனை?
என் சந்தோஷம், என் நிம்மதி எல்லாம் தொலைஞ்சு போன நாள் இன்னைக்கு.
ஐயோயோ, என்னப்பா அப்படின்னா தான் ஆசை.
அதை விடுப்பா, என் வருத்தம் என்னோட இருந்து போட்டோம்.
ஒரு கவலைய 4 பேர்கிட்ட சொன்னா தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும்.
கிடைக்காது இந்த விஷயத்துக்கு யாருக்குமே கிடைக்காது.
அட என்ன நீ அப்படின்னா தான் விஷயம் சொல்லியா?
சிங்கிளா இந்த என்ன கல்யாணம்ன்ற பேர்ல சிறையில தள்ள நாள் ஏன் இன்னைக்கு?
எப்பா எப்பா கல்யாண நாளா?
அப்படி சொல்லாதப்பா, மனசு கஷ்டமாகுது.
ஏம்பா கஷ்டம் நினைச்சா எல்லாமே கஷ்டம் தான்ப்பா. ஈஸி நினைச்சு பாரு, எல்லாமே ஈஸி.
புரியல நீ சொல்றது.
இது ஒரு கை, இது இன்னொரு கை. இந்த ஒரு கை தட்டினா சத்தம் வருமா? ரெண்டுத்தையும் சேர்த்தா தான் சத்தம் வரும். அது மாதிரி தான் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா ஏன் பிரச்சனை வரப்போகுது?
நான் சந்தோஷமா பேசினாலும் என்னை சங்கடமாக்கி விட்டுறாயாவா?
இதுல சில பல விஷயங்கள் இருக்குதுப்பா. நீ கல்யாண நாள் தானே, ஒரு புடவை வாங்கி கொடு,
வாங்கிட்டு போய் குத்தா
கொடுத்து பாரு, பிரச்சனை எல்லாம் போயிடும்.
சரி.
இருப்பா இருப்பா, எங்கப்பா போறா?
போய் புடவை வாங்க போறேன்.
அடா புடவை எவ்வளோக்கு வாங்க போறா?
ஒரு 1000 ரூபாய் வாங்குவேன்.
500 ரூபாய் கொடு, ஒரு நல்ல புடவை நான் எடுத்துன்னு வரேன்.
பரவாயில்லையே, எந்த கடை அது?
கடையெல்லாம் ஏன் கேட்டுக்கிற கூட, நீ இங்கே இரு, ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஏன்பா ஏமாத்திட மாட்டியா?
அந்த பழக்கெல்லாம் எனக்கு இல்லப்பா. என்னப்பா நீ இப்படி கேட்ட? இந்தா உன் காசு வேணா வச்சுக்கோ.
தப்பா நினச்சிக்காதப்பா, போ வேணாப்பா போயிட்டு.
அவ்வளோ அவசரப்பட்டு பேசக்கூடாது. எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்னா இப்படி பேசிட்டா.
வந்துருவானா? வந்துட்டாரு.
இந்தாப்பா புடவை, சூப்பர் டிசைனு, பாகுபலி டிசைனு.
ஒரு கவர்ல போட்டு வாங்கினதுலாம்
அட என்னப்பா கவர் கவருன்ற, கீழே தானே போட்டு போற கவரா? போப்பா போய் கொடுப்பா.
இது எதுவுமே குத்த பாசமா பேசுவாளாண்ணா?
நான் சொல்றேன் நல்லதே நடக்கும், போ.
சரி.
இந்த பொண்டாட்டிங்கனால புருஷ பாடுற கஷ்டம் ரொம்ப பழுகுதுடா சாமி.
ஏம்மா கல்யாண நாள் ஏதாவது துண்டுறதுக்கு ஏதாவது கூடாமா?
கல்யாண நாள் உன் புள்ள அப்படியே அடுக்கடுக்கா வாங்கி கொடுத்துட்டாரு, அப்படியே கேட்கறதுக்கு வந்துட்டேன்.
என்னம்மா ஒன்றும் துண்டுறதுக்கு இல்லையா?
ஒன்னும் இல்லை, போ வெளியே போய் உக்காரு.
கஜா கஜா
என்னப்பா கல்யாண நாளுக்கு ஒன்றும் இல்லையா?
இருப்பா, செய்ய சொல்றேன். இப்ப புடவை வாங்கி வந்துக்கிறேன்.
மட்டன் பிரியாணியே செஞ்சு போடுப்பா, நல்லா இருக்கும்.
என்னயா ஒரு கல்யாண நாள் ஏதாவது வாங்கி குத்தியா?
இந்த பாரு, உனக்கு தான் புடவை வாங்கி வந்துக்கிறேன்.
புடவையா? நல்லா இருக்குதியா இது?
2000 ரூபாய், 4 கடை ஏறி இறங்கி வாங்கி வந்தேன்.
2000 ரூபாவா? ரொம்ப thanks மாமா.
சரி போ, கட்டினா போ.
ஏம்மா மட்டன் பிரியாணிம்மா.
இரு மாமா, முதல்ல புடவை கட்டுன்னு வரேன்.
ஏம்பா சீனு இப்போதான் உன் பொண்டாட்டி சிரிக்குது.
ஓ, சில பல ட்ரிக்ஸ்லாம் தெரிஞ்சுட்டப்பா நானு.
பிரியாணி மட்டும் செய்ய சொல்லிட்டு நல்லா இருக்கும்.
வரட்டேன் இரு.
ஐயோ புடவை சூப்பரா இருக்குது. இப்பதான் வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு விஷயம் பண்ணிது. உமா எப்படி இருக்குது மாமா?
சூப்பரா இருக்குது.
ஏம்மா அந்த மட்டன் பிரியாணி.
போ மாமா, போய் மட்டன் எடுத்துட்டு வா. மாமாக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தரேன்.
இதோ வந்துடுறேன்.
புது புடவை 2000 ரூபாய்.
கஜா கஜா, நான் கல்யாண நிலைமை.
ஆமா, மட்டன் பிரியாணி வேற சரின்னு.
வேற வாயே சும்மா இருக்க முடியும். ஆமாக்கா, கல்யாண நாள் தான்.
புடவை சூப்பரா இருக்குதுமா. எங்க வாங்கின?
எங்க வீட்டுக்காரர் வாங்கினதா இருக்கோம் 2000 ரூபாய்.
இதே மாரி புடவை தான் பக்கத்துல கோமதி கட்டிக்கின்னு இருந்தாம்மா.
இதே மாதிரி புடவையா? கோமதியா?
ஆமா கஜா, நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
இதே கலர் தானா?
ஆமாம்மா, அவன் 700 ரூபாய் தான் சொன்னான், நீ 2000 ரூபான்றியா?
அது டூப்ளிகேட் புடவையா இருக்கும். இது என் வீட்டுக்காரர் ஒரிஜினல் புடவை வாங்கினதாரா.
சரி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள்மா.
தேங்க்ஸுக்கா.
போய் வரமா.
இதே மாதிரி புடவையும் 700 ரூபாய் கொடுத்தாங்களாம்.
ஐயோ ஐயோ, எங்க போச்சுன்னு தெரியலையே, எங்க போச்சுன்னு தெரியலையே.
கோமதி, என்னம்மா என்ன ஆச்சு கத்திக்கின்னு போற?
என்னக்கா? புது புடவைக்கா, அன்னைக்கு கூட நீ நல்லா இருக்குதுன்னு சொன்னியே.
பூ போட்டிருந்த 700 ரூபாய் கொடுத்து வாங்கின நீ, அதுவா?
ஆமாக்கா, அதுதான்க்கா தோச்சு காய போட்டிருந்தேன்க்கா, எவனோ தூக்கின்னு போயிட்டு இருக்கான்க்கா.
என்னடி சொல்ற, உண்மையாவா?
நான் ஏங்கா போய் சொல்ல போறேன்? அந்த மாதிரி புடவை யாருன்னா கட்டியிருந்தாங்க என்கிட்ட சொல்லுக்கா.
ஐயா கஜா, கல்யாண நாள அதே மாதிரி போட்டு தான் அவங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்துக்கிறாரு.
அதே மாதிரி புடவையா நீ பாத்தியா?
அட சொன்னா நம்ப மாட்டேன், வா காட்டுறேன். கஜா கஜா,
இது என்னதுக்கு அப்பப்ப வந்து நேக்குது? சொல்லுக்கா பங்கஜக்கா.
பாத்தியா?
என்ன என்னாச்சு? அந்த கையை ஆச்சரியப்படுத?
ஏமா இது உனக்கே நல்லா இருக்குதா?
எதை பத்திக்கா கேக்குற?
கொடைய பத்தி கேக்குது.
நல்லா இருக்குதுக்கா, சூப்பரா இருக்குது. 2000 ரூபாய் குடுத்து என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு.
உங்க வீட்டுக்காரர் 2000 ரூபாய் கொடுத்து வாங்கி வந்தாரா, இல்ல எங்க வீட்டு கொடியில இருந்து எடுத்துன்னு வந்தாரா?
ஏக்கா என்ன பேசுற?
புடவைய துவைச்சு காய போட்டா என்ன நேக்கா எடுத்துட்டு வந்து குடுத்துருவான் உங்க வீட்டுக்காரன்.
இங்க பாருக்கா, நீ யாரு தெரியாம தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிற. ஏக்கா என்ன இதெல்லாம்?
கோமதிய, இது 2000 ரூபாய் புடவையும் கோமதியா, அது இல்லை இது.
என்னது ஓர் அடிச்சுக்குது பாரு, புது புடவை எடுத்துட்டு வந்தவொடனே ஓர் அடிச்சிடறாங்களா?
ஆமா ஓர் அடிச்சுக்குது.
கேட்டு இருந்தா இப்படி தூக்கி போட்டு இருப்பேன், இப்படி தூக்கி வந்துக்கிறீங்களே.
ஏக்கா இருக்கா, எங்க வீட்டுக்காரங்க கூட பேசலாம்.
என்னத்த கேக்குறது? போனது போனதாவே இருக்கட்டும், வச்சுக்கோ.
என்ன இப்படி சொல்லிட்டு போகுது?
கஜா, ஏம்மா இப்படிலாம் பண்றாரு உங்க வீட்டுக்கார? அட போம்மா.
இதுங்கெல்லாம் திட்டு போகுது. அவனை வரட்டும் அந்த ஆளு.
அந்த சூப்பரா கடை ஆயிடுச்சு.
என்னப்பா கறி வாங்கிட்டியா?
வாங்கிட்டப்பா, சை சொல்றேன் இரு.
என்னடி கும்போடு நிக்கிற?
இந்த புடவை எங்க இருந்து வாங்கின?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்தா மட்டன் போய் பிரியாணி செய்.
இப்ப சொல்றியா இல்லையா? இந்த புடவை எங்க இருந்து வாங்கின?
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு.
ஃப்ரெண்டு வாங்கி குத்தாரா? நீ தானே 4 கடை ஏறி இறங்கி வாங்கின.
ஏமா விடு, நல்லா இதெல்லாம் போடுவ, அப்புறம் என்ன?
ஏயா இன்னொருத்தி வீட்டுல இருந்து புடவைய தூக்கி வந்து என்கிட்ட குத்துப்புட்டு என்ன அசிங்கப்பட வசல்ல வாய
மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
நவரே.
எம்மா எடுங்க.
Idea123 YouTube சேனலுடைய நிர்வாக இயக்குனரும் இன்று திருமண நாள் கொண்டாடும் சீனு கஜலட்சுமி ஆகிய தம்பதியருக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இன்னைக்கு இலவச உணவு அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி, thank you. என்னைக்கும் நீடூடி சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும். உங்க கையால 4 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. இந்தாங்க கொடுங்க.
ஊருக்கு ஊருக்கு.
குடும்பத்தோட வந்திருக்காங்க. husband ஒய்ஃபு, அவங்க மூத்த மகள், இளைய மகன். எடுத்து கொடுங்க, குடிச்சிடலாம்.
இந்தா.
இந்த சொல்ல எடுத்து குடிச்சிடலாம்.
வாங்க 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 வாங்க.
இந்தாங்க சிஸ்டர்.